குரூப் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் இந்த வாட்ஸ்அப்பில் நாங்கள் கொடுக்குற இந்த லிங்க்கெல்லாம் இருக்குது இல்லையா, girls profile link, boys profile link, அதெல்லாம் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். கவனமாக பாருங்கள். இப்போ நான் வந்து பாய்ஸ் ப்ரொஃபைல், கேர்ள்ஸ் ப்ரொஃபைல் ரெண்டுத்தையும் எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். முதல்ல பாய்ஸ் ப்ரொஃபைல். பாய்ஸ் ப்ரொஃபைலில் இப்போ ஒரு லிங்க் எடுத்துகிட்டு இருக்கோம் நாம். பார்த்தீங்கன்னா இது வந்து அதர் நேஷ்னல் ப்ரொஃபைல்ஸ் அப்படின்னா சென்னையோடது, Tamil Nadu profiles, Bangalore profile, Karnataka profile, அதுக்கப்புறம் கேரளா, பாண்டிச்சேரி. இந்த கீழே ரீட் மோர்னு இருக்கு, அது தட்டினீங்கன்னா இன்னும் நிறைய வரும். தொடர்ந்து எல்லாமே ஆந்திரா, தெலுங்கானா, கோவா, நாக்பூர், டெல்லி, மும்பை, பூனே, கொல்கட்டா, குஜராத், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், ஜெய்ப்பூர், ஜார்க்கண்ட், ஒடிசா, சண்டிகர், ஜம்மு, இப்படி எல்லா இடமும் ப்ரொஃபைல் இருக்குது. இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம உங்களுக்கு உதாரணத்துக்கு சென்னை அப்படிங்கிற ப்ரொஃபைலை கிளிக் பண்ணுறேன். பாருங்கள், இந்த லிங்கை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இப்படி ஓப்பன் ஆகும். இல்லை இன்டர்நெட்டை ஓப்பன் ஆகும். இன்டர்நெட்டில் அந்த வெப் பிளாக்ஸ் வரும். இப்போ பாருங்கள், இப்போ வெப் பிளாக்ஸ் வரும். வெப் பிளாக்ஸ் வந்ததும் எப்படி பார்க்கலாம் பாருங்கள். அப்படியே கீழே தள்ளிட்டே போங்க. ஒரு ப்ரொஃபைல் காட்டுதுங்க. இந்த ப்ரொஃபைல் கீழே பார்த்தீங்கன்னா அடுத்த பேஜுக்கு போகிறதுக்கு ஒரு ஏரோ மார்க் காட்டுது பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ இங்கே காட்டுதில்ல ஏரோ மார்க், இந்த ஹோம் அதுக்கு பக்கத்தில் இருக்க ஏரோ மார்க், அதை போட்டிங்கன்னா அடுத்த பேஜுக்கு போகும். ஆனால் இந்த பேஜில் இருக்கக்கூடிய இந்த ஒரு ப்ரொஃபைல் MD15K010 இந்த ப்ரொஃபைல் பார்க்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ப்ரொஃபைல் அப்படியே இந்த இடத்துல ஏரோ மார்க் அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ப்ரொஃபைல் ஃபுல்லாக ஓப்பன் ஆகும். விளம்பரம்லாம் கிளிக் பண்ணி ஓப்பன், ப்ரொஃபைல் ஃபுல்லாக ஓப்பன் ஆகிருக்கு. ஒரு ப்ரொஃபைல் ஓப்பன் ஆனதும் அதில் நீங்கள் கிளியராக பார்க்கலாம், எல்லாத்தையும் பார்க்கலாம். யாரோட ப்ரொஃபைல், பேர் என்ன, நட்சத்திரம், கோத்திரம் எல்லாம் பார்க்கலாம். கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாம் பார்க்கலாம். ஸோ இது ஒரு மெத்தட். இந்த மெத்தடில் இதை நீங்கள் பார்க்கலாம். இப்போ அடுத்த பேஜுக்கு போகணும். இப்போ இங்கே பாருங்கள், இங்கே கீழே ஹோம் பக்கத்தில் இருக்கிறத இதை அழுத்தினீங்கன்னா இப்போ அங்கே ஒரு ப்ரொஃபைல் காட்டும். பாருங்கள், இங்கே ஒரு ப்ரொஃபைல் காட்டுதா? சரி, இங்கேருந்து அடுத்த பேஜுக்கு போகணும். ஹோம் பக்கத்தில் இருக்கிற அடுத்த இதை அழுத்தினீங்கன்னா அடுத்த பேஜுக்கு போவோம். பாருங்கள், அங்கே ஒரு ப்ரொஃபைல் காட்டுது. இப்படி வரிசையாக நீங்கள் எத்தனை பேஜ் போனாலும் சரி சென்னை ப்ரொஃபைலாகவே காட்டிக்கிட்டு வரும். இது எல்லாமே சென்னை ப்ரொஃபைல் தான். அடுத்தடுத்த பேஜுக்கு இது காட்டிக்கிட்டே வரும். இப்போ அடுத்த பேஜ் அமைச்சிட்டேன். இதை பாருங்கள், இங்கே ஒரு ப்ரொஃபைல். ஸோ இந்த மாதிரி இந்த ஹோம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏரோ மார்க் அழுத்திட்டே இருந்தீங்கன்னா அடுத்தடுத்த பேஜ் போகும். அப்போ அந்த ப்ரொஃபைலை அப்படியே கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக ஓப்பன் ஆகும். கான்டாக்ட் டீட்டெயிலாம் பார்த்து நோட் பண்ணிக்கலாம். இது பாய்ஸ் ப்ரொஃபைல் பார்க்குறது.
இப்போ நாம் வந்து வாட்ஸ்அப்பில் கேர்ள்ஸ் ப்ரொஃபைல் எப்படி பார்க்குறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஓவர்சீஸோட இது வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஓவர்சீஸ் சாதாரணமாக இந்த பார்ட் 13, பார்ட் 12, பார்ட் 11 இந்த மாதிரி இருக்குது. ஏதோ ஒன்று ஒரு பார்ட்டில் இப்போ கிளிக் பண்ணுறேன். உங்களுக்கு நெட்டில் வந்துடுச்சு. இன்டர்நெட்டில் போயிட்டு அந்த பிளாக்ஸ் உள்ளே போயிடுச்சு. ஆனால் கேர்ள்ஸ் ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா வரிசையாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு ப்ரொஃபைல் இப்படி இருக்குது. இந்த ப்ரொஃபைலில் எல்லா டீட்டெயிலும் நீங்கள் நோட் பண்ணி கீழே கான்டாக்ட் நம்பர் இருக்கும், அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ப்ரொஃபைல், அது கீழே அடுத்த ப்ரொஃபைல் இருக்கும், அது கீழே அடுத்த ப்ரொஃபைல் இருக்கும், அது கீழே அடுத்த ப்ரொஃபைல், அப்படி வரிசையாக போய்கிட்டே இருக்கும். ஸோ ரெண்டு விதமாக நான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஒன்று வந்து ஒரு ஒரு பேஜாக எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். இன்னொன்று வந்து கேர்ள்ஸ் ப்ரொஃபைலில் வரிசையாக நாங்கள் வச்சுருப்போம், நாங்களே போஸ்ட் பண்ணி வச்சுருப்போம் அங்கே வரிசையாக. நீங்கள் அதை அப்படியே வரிசையாக தள்ளிக்கிட்டே பார்த்துக்கிட்டே வரலாம். ஸோ அது ஓவர்சீஸ் வெளிநாடுகளுடைய பொண்களுடைய டீட்டெயில். அதனால் இதில் வந்து யூஎஸ் அப்படின்னு ஆரம்பிச்சதுன்னா அது யூஎஸ் ப்ரொஃபைல் அப்படின்னு அர்த்தம். ஸோ அது யூஇன்னு ஆரம்பிச்சிருக்கு. யூஇன்னா அரப் கண்ட்ரிஸோடது, துபாய் அந்த இடத்தினுடைய இது. அதனால் அந்த ப்ரொஃபைல் பார்க்கலாம். அதேமாதிரி இதுவும் யூஇன்னு இருக்குது, இதுவும் துபாயோட ப்ரொஃபைல், இதுவும் யூஇன்னு இருக்குது, துபாய் ப்ரொஃபைல். யூஎஸ்ன்னு இருக்குன்னா யுனைடெட் ஸ்டேட்டோடது, இது யூஎஸ் ப்ரொஃபைல். ஸோ அந்த மாதிரி ஓவர்சீஸ் ப்ரொஃபைல்லாம் வரிசையாக நீங்கள் இங்கே பார்க்கலாம். இது யூகேன்னு போட்டிருக்கு, யுனைடெட் கிங்டம் அவங்களோட ப்ரொஃபைலு. நடுவில் பெங்களூர் ப்ரொஃபைல் இங்கே வந்திருக்கிறது காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஓவர்சீஸும் ஓகே நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு அவங்க எக்ஸ்பெக்டேஷனில் கொடுத்துருப்பாங்க, அதனால் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ ரெண்டு விதமாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து இந்த கேர்ள்ஸ் ப்ரொஃபைலில் வரிசையாக பார்க்குறது எப்படி, இன்னொன்று வந்து அந்த வெப் பேஜ்லேருந்து ஸ்டார்டிங்லேருந்து எப்படி பார்க்குறது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம். அப்போ பிளாக்ஸில் நம்ம வெப் நம்ம இது போயிட்டு தான் வாட்ஸ்அப்பில் போயிட்டு தான் இந்த மாதிரி தான் லிங்க் அவங்களுக்கு கொடுக்குறோம் இல்லையா? அந்த லிங்க்கில் நீங்கள் ஏதாவது ஒன்று கிளிக் பண்ணி எது வேணுமோ உங்களுக்கு எந்த இடத்துக்கு வேணுமோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதுதான் ரொம்ப சிம்பிளான மெத்தட். இதை உங்களுக்கு இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இதே மாதிரி லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி அதை பார்த்து ஒரு நோட்டு பேனா வச்சுக்கிட்டிங்கன்னா பக்கத்தில் எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டு பேர், date of birth, time of birth, place of birth, நட்சத்திரம், அதுக்கப்புறம் அவங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், கீழே வந்து கான்டாக்ட் டீட்டெயில், இதெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டு அவங்கக்கிட்ட பேசலாம். அது உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஆக ஒவ்வொரு பேஜாக போகணும். பாய்ஸ் ப்ரொஃபைல் பார்க்கும்போது ஒவ்வொரு பேஜாக தாண்டணும். அது எப்படின்றத விவரங்கள்லாம் சொல்லியிருக்கேன் நான். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணுன்றது தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நன்றி, thank you.